Hi MS, hi YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட சேனலை தொடர்ந்து புதுசாக பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்துலேயே இருக்கிற பெல் ஐக்கானை செலக்ட் பண்ணிக்கிங்க. ஏற்கனவே நீங்கள் சப்ஸ்கிரைபராக இருந்தால் மிக்க நன்றி. வரக்கூடிய தகவல் எல்லாமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறையா பேர் வந்து நம்மளோட வீடியோ அப்டேட்ஸ் எல்லாம் பார்க்குறீங்க, பட் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு மிஸ் பண்ணிடுறீங்க. மறக்காமல் பண்ணிக்கிங்க, அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதே மாதிரி நிறையா தகவல்கள் உங்களுக்கு தேவைப்பட்டால் கண்டிப்பாக எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான உதவிகளை இந்த சேனல் வழியாக செய்யப்படும். இன்றைக்கி முக்கியமான ஒரு தகவல், கடந்த ஒரு 2 ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா cryptocurrency வந்து பெரிய லெவலில் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதில் இருக்கக்கூடிய மைனஸ் என்ன, அதில் இருக்கக்கூடிய ப்ளஸ் என்ன அப்படிங்கிற விஷயங்களை உங்களோட நான் இப்போ ஷேர் பண்ண போகிறேன். cryptocurrency பார்த்தீங்கன்னா 46,000 பேரிடம் 7,000 கோடிக்கு மேல் மோசடி தகவல் கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத டிஸ்கஸ் பண்ணுவோம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த சில மாதங்களாக வந்து பார்த்தீங்கன்னா cryptocurrency வந்து பயங்கர பூம் ஆகிட்டுருக்கு. சைபர் குற்றவாளிகள் வந்து இதை பயன்படுத்தி 2021 முதல் cryptocurrency மோசடிகளில் மக்கள் 7,775 கோடியை இழந்துள்ளனர். இது ஒரு பெரிய அதிர்ச்சி தகவல். cryptocurrency வந்து பார்த்தீங்கன்னா வெப்3 cryptocurrency யில் முதலீடு செய்பவர்கள் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்போது சைபர் குற்றவாளிகளும் பெரும் மோசடியில் ஈடுபடுவது தீவிரமாகியுள்ளது. எந்த அளவுக்கு cryptocurrency அதிகமாகுதோ அந்த அளவுக்கு சைபர் குற்றவாளிகளும் அதிகமாகறாங்க. அதாவது 2021ஆம் ஆண்டு அறிவிப்பின்படி தொடக்கத்தில் இருந்த மக்கள் மோசடியில் சுமார் 7,775 கோடியை இழந்துள்ளனர். இதுவரை 46,000 பேர் வந்து cryptocurrency மோசடியில் சிக்கியுள்ளனர். FTC ஆய்வறிக்கை அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபெடரல் டிரேட் கமிஷன் அப்படிங்கிற அந்த ஒரு நிறுவனம் இதை பற்றின ஒரு விஷயத்தை கடந்த வாரம் ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. மோசடிகளில் பணத்தை இழந்தவர்கள் கிட்டத்தட்ட பாதி பேர் விளம்பரம் மற்றும் ஊடக செய்திகளினால் நிகழ்ந்ததுன்னு சொல்கிறாங்கன்னு அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. கடந்த ஆண்டு crypto கரன்சிகளின் புகழ் வந்து உச்சத்தை தொட்டது. உலகெங்கும் உள்ள மக்கள் டிஜிட்டல் நாணயங்களில் முதலீடு செய்வதற்கு பயங்கரமான ஆர்வம். குறுகிய காலத்தில் அதிக லாபம் தரும் பொருளாக cryptocurrency இருந்துச்சு. அதே மாதிரி bitcoin புகழ் பார்த்தீங்கன்னா, கடந்த ஆண்டு bitcoin உடைய புகழ் மூலை முடுக்கெல்லாம் பயங்கர ஃபேமஸ் ஆனுச்சு. இதில் பலர் முதலீடு செய்து இப்போ வரைக்கும் அதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் மற்றும் டெலிகிராம் எல்லா செயலிகளையும் பார்த்தீங்கன்னா மோசடி செய்வதில் cryptocurrency முதல் இடத்தில் இருப்பதாக FTC நிறுவனம் தகவல் கொடுக்கிறது. FTC அறிவிப்பின்படி crypto கரன்சியில் உள்ள ஒருவர் சராசரியாக 2600 அமெரிக்கன் டாலர்களை, அதாவது இந்திய மதிப்பில் சொன்னால் 2,02,000 bitcoin மூலமாக இழந்துக்கிட்டு இருக்காங்க. டெதர், ஈதர் ஆகிய crypto கரன்சிகள் தான் மிகப்பெரிய இழப்பு ஏற்பட்டுள்ளது. போலி crypto கரன்சியும் வந்து இதில் மிங்கிள் ஆகுது. எப்படின்னு பார்த்தா இந்த ஆண்டு மே மாதம் டெக்கான், அதாவது டெக்கான் அப்படிங்கிறது இணை நிறுவனர் பெல்லி மார்க்ஸ் 95% வந்து cryptocurrency தயாரிப்புகள் மோசடி என்று அழைக்கிறார். இந்த crypto கரன்சியில் 95% வந்து மோசடியான கரன்சி தான் வருதுன்னு அவர் சொல்கிறார். இது போன்ற மோசடி செய்பவர்கள் வந்து எச்சரிக்கையாக இருக்குமாறு FTC அறிவித்துள்ளது. இதற்கிடையில் crypto கரன்சியில் முதலீடு செய்ய வேண்டாம் என்று இந்திய ரிசர்வ் வங்கி அறிவுறுத்தி இருக்கிறது. கடந்த ஆண்டு நவம்பரில் bitcoin இன் விலை உச்சத்தை தொட்டது. bitcoin ஓட மதிப்பு அன்னைக்கு எவ்வளோ தெரியுங்களா? அமெரிக்க மதிப்புப்படி $69,000. அதாவது இந்திய மதிப்பில் 53.6 லட்சம் அதோடைய வேல்யூ. ஆனால் இன்றைக்கி அதோட வேல்யூ எப்படி குறைஞ்சிருக்குன்னா 23.41 லட்சமாக குறைந்துள்ளது. bitcoin ஐ பொறுத்த வரைக்கும் எவ்வளவு அவேர்னஸ் கிரியேட் பண்ணாலும் அதற்கான hackers வந்து உள்ளே வந்து அந்த பிஸ்னஸை கிளாப்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதா தான் தகவல். ஸோ bitcoin இல் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிற நண்பர்கள் ஆல்ரெடி அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்க எல்லாருக்கும் ரொம்ப கவனமாக இருங்கள். புதுசாக யாராவது bitcoin குள்ளே போகணும், cryptocurrency பண்ணணும்னா கிளியராக மெசேஜ் தெரிஞ்சுக்கிட்டு, அதோட அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிட்டு, அதோடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ், பிரச்சனைகள் எல்லாமே தெரிஞ்சுட்டு அந்த bitcoin குள்ளே போங்க. எல்லாரும் சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறது நமக்கு தெரியுமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் bitcoin குள்ளே ஏகப்பட்ட hackers இருக்காங்கிறத ஆணித்தரமாக FTC நிறுவனம் கண்டுபிடிச்சிருக்காங்க. நீங்கள் கொடுக்கக்கூடிய பணம் ரெட்டிப்பாக வரலாம், இல்லை லாஸ் ஆகலாம், அது நம்மளுக்கு தெரியாது. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் அவேர்னஸாக இருக்கிறதுக்காக தான் இந்த bitcoin cryptocurrency பற்றின தகவல் உங்களுக்கு கொடுக்குறோம். இது வந்து எங்களுடைய தனிப்பட்ட கருத்து. FTC நிறுவனத்தில் சொன்ன விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணுறேன். இதற்கு மேலேயும் இதில் நிறையா வந்து hackers பிரச்சனைகள், போலிகள் நிறையா இருக்குது அப்படின்னா அது நம்ம பணத்தை நம்ம தான் சேஃப்டியாக கொண்டு போகணும். அதனால் கொஞ்சம் கவனமாக அந்த விஷயத்தில் ஈடுபடுங்க. cryptocurrency பொறுத்த வரைக்கும் நமக்கு நல்ல நாலேஜ் இருந்தால் மட்டும்தான் அதில் இறங்கணும். சும்மா அறகுறையாக தெரிஞ்சுக்கிட்டு இறங்கிட்டு கடைசியில் இருக்கிற பணத்தை தொலைச்சிடக்கூடாது.
எதற்காக நான் இதை உங்ககிட்ட சொல்கிறேன்னா, ஷேர் மார்க்கெட் வந்து ஒரு நல்ல விஷயம், அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் நீங்கள் வந்து இறங்கணும். அதே மாதிரி cryptocurrency யும் வந்து ஒரு நல்ல ஒரு கான்செப்ட்டு, பட் அது வந்து கொஞ்சம் அவேர்னஸோடு நம்ம வேலை செய்யணும். ஓகே, இப்போ நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மீண்டும் ஒரு அடுத்த ஆன்லைன் பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.